கொட்டாங்குச்சியில் வந்து idli மாவு ஊற்றி வித்தியாசமான முறையில் idli ஊற்றி கொடுக்க போகிறாரு மாஸ்டர்.
இந்த மாதிரி இருக்குண்ணா தேங்காய் ஓடு. தேங்காய் அது சின்ன சின்ன அந்த பிசுரெல்லாம் இருக்குண்ணா. அது நல்லா ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா தேய்ச்சி ஃபுல்லாகவே எடுத்துடலாண்ணா. எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கணுண்ணா. அப்போ தான் நம்ம idli வந்து நம்ம எடுக்கும் போது நல்லா வரும்.
அனைத்துக்கும் எண்ணெய் தடவியாச்சா?
தடவியாச்சுன்னா மாவு ஊற்ற போகிறேண்ணா. இப்போ தெரியுதுங்களா அந்த எண்ணெய் மேலே வர்றது?
ம்.
இந்த அளவு தான் ஊற்றணுண்ணா.
சாங்க இப்படியே வச்சு மூடிடுவீங்களா? இல்லை
முடியலண்ணா வரும். உங்களுக்கு வேகணும். குறைஞ்சது 20லேருந்து 25 நிமிஷம் ஆகணும்.
நல்லா வந்துருச்சா சாங்க?
நல்லா வெந்திருக்குண்ணா.
இல்லை, அருமையாக வந்துருக்கு.
செம்மையாக வந்து விட்டது. ஓகேவா?
இது சூப்பர் ஆயிடுச்சு.
வேறு லெவலில் சாம்பார் ஊற்றி எப்படி சாப்பிட்றேன்னு மட்டும் பாருங்க.
ஊற்ற போறியா?
கொட்டாங்குச்சியில் செஞ்சு சும்மா பொசு பொசு பொசுன்னு பூ மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு. செம்ம taste ஆக இருக்கு.